இப்ப உங்க சூழ்நிலை என்னவாக இருக்கட்டும், கர்த்தர் நல்லவர். கர்த்தர் பாப்பாரு, இதன் நடுவிலே, இவைகளின் நடுவிலே என் பிள்ளை என்னை நல்லவர் என்று சொல்லுகிறது என்று சொல்லி நன்மையை செய்ய போகிறார். அன்பு உறவுகளே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. நாகூம் 1:7 கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை. பிரியமானவர்களே, ஏதோ ஒரு இக்கட்டின் சூழ்நிலையில் இந்த சத்தத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் இந்த இக்கட்டிலே நீங்க சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர். ஏதோ ஒரு வியாதியில இந்த சத்தத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்களே ஆனால் இப்ப சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர். கடன் பிரச்சனை, மன அழுத்தம், பயம் நிறைந்த வாழ்க்கை, தூக்கமில்லாத இரவுகள், கேள்விக்குறியான வாழ்க்கை, சிதறடிக்கப்பட்ட வாழ்க்கை, பிரிவு நிறைந்த வாழ்க்கை, கசப்பு நிறைந்த வாழ்க்கை, பழிச்சொற்கள் நிறைந்த வாழ்க்கை, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் நீங்க இருப்பீர்களே ஆனால் சொல்ல முடியுமா கர்த்தர் நல்லவர்? இவைகளின் நடுவில் என் பிள்ளை என்னை நல்லவர் என்று சொல்லுகிறது என்று சொல்லி நன்மையை செய்ய போகிறார். எந்த சூழ்நிலையில் நின்று கர்த்தர் நல்லவர் என்று சொல்லுகிறீர்களோ அந்த சூழ்நிலையை கர்த்தர் மாற்ற போகிறார். அந்த கண்ணீரை கர்த்தர் மாற்ற போகிறார். சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர். சொன்னீங்கன்னா இன்றைக்கு நன்மைகளை பெற்றுக் கொள்வீர்களாக. God bless you.